Lanka ஊடக நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். நினைப்பது நிறைவேறும். மாலை வரை ஈடுபடும் செயல்களில் வெற்றி உண்டாகும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உறவினர்கள் உதவியுடன் வேலை நடக்கும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். எதிர்பாராத பணம் வரும். ரிஷபம், உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். உடல்நிலை சீராகும். குழந்தைகளுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர். புதிய வாடிக்கையாளர் வருவர். லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பிறருக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மனம் தெளிவாகும். கடகம், அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு தள்ளிப்போகும். குடும்பத்தினரால் சில சங்கடங்கள் உருவாகும். கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் முழுமையான கவனம் செலுத்துவதால் எண்ணம் நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி விலகும். ஆய பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். உழைப்பாளர் போராடி வெற்றி பெற வேண்டிய நாளாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். சிம்மம், அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு தள்ளிப்போகும். குடும்பத்தினரால் சில சங்கடங்கள் உருவாகும். கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் முழுமையான கவனம் செலுத்துவதால் எண்ணம் நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி விலகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். உழைப்பாளர்கள் போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் வரும். கன்னி, பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். நீங்கள் ஈடுபடும் செயல் லாபமாகும். பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். கண் சிகிச்சைக்காக ஒரு சிலர் மருத்துவரை சந்திப்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். துலாம், கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு பேசி தீர்வு காண்பீர். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்ப நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படும் வேலை லாபமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நெருக்கடி மாலையில் மாறும். விருட்சிகம், ஒரு சிலர் கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீர். மனம் தெளிவடையும். மதியத்திற்கு மேல் நெருக்கடி நீங்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை உண்டு. தனுசு, முன்னேற்றகரமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியால் லாபம் அடைவீர்கள். உங்கள் நிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். இன்று மாலை வரை உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் வியாபார முன்னேற்றம் அடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். பாதை தெரியும். வரவேண்டிய பணம் வரும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மகரம், உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். நிதிநிலை உயரும். திருவோணம், மற்றவர்கள் கூறும் குறைகளை உங்கள் காதில் வாங்காமல் செயல்படுவீர். அரசு வழியில் ஒரு சிலருக்கு நெருக்கடி ஏற்படும். அவிட்டம் ஒன்று இரண்டு வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர். எதிர்பார்த்த அளவிற்கு பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பம், வியாபார போட்டியாளர்கள் விலகி செல்வர். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு முயற்சியை மேற்கொண்டு லாபம் காண்பீர்கள்.
உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். உங்கள் செயல்களில் மற்றவர் குறுக்கீடு இருந்தாலும் அவற்றை முறியடிப்பீர். உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். மீனம், இன்று மாலை வரை கவனமாக செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்வது சிரமத்தை போக்கும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். பெரியோர் ஆதரவால் வேலை நடந்தேறும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மதியம் வரை நெருக்கடி இருக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.